அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்தில் எப்பேற்பட்ட மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் சுமார் அடுத்த ஒரு ஆண்டிற்கு எப்பேற்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் சனி யோகஸ்தானத்திலும் குரு பாகியஸ்தானத்திலும் அமரக்கூடிய இந்த வருடம் அமோகமான வளர்ச்சியை உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேடி வருகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் சுக்கிரனின் ஆண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பையும் பல நல்ல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் தானாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே உறுதியாகவே இந்த வருடத்தில் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே துலாம் ராசிக்காரர்கள் செய்வதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைய போகிறது. இந்த தருணத்துல பல்வேறு வகையான அசையும் அசையா சொத்துக்களை தங்களுடைய பெயரில் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை மாறி மாறி வலம் வந்தாலும் துரிதமாக நன்மை தீமை கலந்த அமைப்பை உருவாக்குவதால் தீமை சந்தித்தாலும் சிரமம் ஏற்பட்டாலும் அவை உறுதியாகவே விரைவில் நன்மையாக மாறுவதற்கான வாய்ப்பை சந்திரன் இந்த வருடம் முழுவதுமே நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறார். துலாம் ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யா காரகரான புதன் இந்த வேளையில் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். அப்படி மாறி மாறி வலம் வந்தாலும் புதனின் அமைப்பு பெரும்பாலும் கல்வியில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் விலக்கி மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் நன்மைக்கும் அள்ளித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி நிறைவாக வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சூரியனும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் எளிதில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே அள்ளி கொடுக்க போகிறாருங்க சூரியன். எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் வலம் வந்தாலும் ஒரு மாதம் நிறைவடைவதற்குள் மே பதினொன்றாம் தேதி முதலே பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் அமருகிறார். பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் அமர்வதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசியில் மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பது மிக பெரிய அளவிலான பொக்கிஷமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் அமர்வது மட்டுமல்லாது நான்கு மாதங்களுக்கு பிறகு கர்மத்தில் உச்சம் பெற்று அதற்கு பிறகு வக்ரகதியில் திரும்பி பின்னர் மீண்டும் பாக்கியஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் ஒன்பதில் வலம் வரப்போகிறார். எனவே குருவின் அமைப்பு இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புத்திர பாக்கியம் என பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு. பிறரை நம்பி கொடுக்கல் வாங்கலில் சிக்கலை சந்தித்து வரக்கூடிய நபர்களுக்கு உறுதியாகவே அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மறைந்து மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாக விலக்கக்கூடிய வகையில் குரு பகவான் நல்ல வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கர்மத்தில் துவக்கத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு பதினொன்று, பனிரெண்டு, ஜென்மம் ரெண்டு, மூன்று என பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். லாபத்தில் அமரும் போது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் தங்களுடைய பெயரிலே துலாம் ராசிக்காரர்கள் வாங்குவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய விளைநிலங்கள், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் மாநில அரசின் சலுகை உறுதியாகவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருவதால் சரியாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவான் செவ்வாய் சாதகமாக வலம் வரும் போது சனியும் மிக அற்புதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். திருக்கணிதத்தின்படி பாக்கிய பஞ்சாகமத்தின்படி பாக்கியஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தை வலுப்படுத்தினாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த வேளையில் விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது யோகஸ்தானத்திற்குரிய பலனை சனி தர ஆரம்பித்து விட்டதால் புதிய வேலை வாய்ப்பு எளிதில் உங்களுக்கு கிடைக்குங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதோடு நிரந்தர தொழில் ரீதியான வாய்ப்புகளும் வளர்ச்சியை மென்மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்களும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் இந்த தருணத்துல நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் நுழைகின்றனர். இந்த இரு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது உறுதியாகவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான முதன்மையான யோகத்தை நிழல் கிரகமான ராகு கேது அள்ளி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் இருப்பதால் இந்த வருடம் துவங்கியதிலிருந்து தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய அளவுல தடைகள் விலகி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.